திருமாவளவன் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில ஆதாயத்தோட இருக்காரு.
ஆதாயத்தோட இருக்கிறாரு.
ஆமா ஆமா, நான் ஆதாயம் இல்லாம நான் தொண்டனா.
நீங்க ஆதாயம் இல்லாம இருக்கிறீங்க.
ஏன்னா அங்க இருக்க அந்த அருந்ததிய மக்கள் எல்லாம் என்கிட்ட நல்லது கெட்டதுக்கு என்கிட்ட வருவாங்க.
ம்
சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சில நேரங்களில் மேடை பேசுவாரு. அவன் கூட்டிட்டு போறவன் காசும் தரமாட்டான், ஒன்றும் தரமாட்டான். அவங்க ஆள் அவன் என்ன இருக்கும் அந்த மக்கள்கிட்ட, அவங்க சாப்பாடாவது கொடுத்துருக்கலாம்.
ம் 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 ம்
இவர் அதுவும் கௌரவம் பார்ப்பாரு.
திருமாவளவனுக்கும் உங்களுக்கும் இவ்வளவு தொடர்பு இருந்திருக்குது.
ஆமா நாச்சி,
ம். இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, இங்க இருக்கிறார். பட் இருந்தாலும் நீங்க விசுவாசமா இருக்கீங்க. அவர் வந்து வேற நோக்கத்துக்கு ஆதாயத்துக்காக நிக்கிறாருன்ட்டீங்க.
அதுலயும் எக்ஸ்பெஷலி உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் வந்து எங்களை தவறா சித்தரிக்கிறீங்க. எவ்வளவு காலத்துக்கு தான் உங்களாலையும். விஜயுடைய ரசிகர்கள் வந்து ரசிகர் மன்றத்துல அப்படியே தொண்டர்களை மாத்தினாலும் கூட என்ன மிஞ்சி போனா என்ன ஒரு 50,000 வருவாங்களா?
ம்
அவருடைய ரசிகர்கள் 50 லட்சம் வருமா?
ம் ம்
அவ்வளவுதானே. ரசிகர்கள் எடுத்துக்கிட்டா மொத்தத்துக்கு ஒரு 50 லட்சம் ஆணும் பெண்ணும் இருக்கலாம்.
ம்
எல்லாரும் சொல்றாங்க, என்கிட்ட சொல்றது எல்லாமே டாஸ்மாக் மூடணும் மூடணும் தான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்
ஆனா டாஸ்மாக் மூடுனா இன்னைக்கு அரசாங்கத்தை கஜானா காலி, யாருக்கும் சம்பளம் போட இயலாது.
ம் இப்படி சொல்றது கொஞ்சம் அசிங்கமா இல்லை நமக்கு?
அசிங்கமெல்லாம் இல்லை, ஏன்னா ஒன்று அசிங்கம் இல்லை.
அசிங்கம் இல்லை, இல்லை பெருமை இல்லை.
அண்ணாச்சி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி. ம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணாச்சி?
நான் நலமா இருக்கேன்.
நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க. பாக்கெட்ல பாக்குறப்ப தெரியுது தலைவர் படத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க. ஆ ஆ
அண்ணாச்சி, எப்பயுமே என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க இருக்கோமோ நம்ம இருக்கிற வரலையும் அங்க உண்மையா இருக்கணும்.
ம் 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 ம்
சரியா? உண்மையா இருக்கணும். நான் 2016ல திராவிட முன்னேற்ற கழகத்துல என்னை இணைச்சுக்கிட்டேன், மீண்டும் இணைச்சுக்கிட்டேன்.
ம் ம்
இணைச்சது நிமிஷத்துல இருந்து இந்த நிமிஷம் வர நான் தலைமைக்கு கட்டுப்பட்டு, தலைவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
அது என்னுடைய
இயல்பு.
இயல்பு.
ம்
அதனால அதை மாற்ற என்னால இயலாது.
ம்
அவங்க சில பேர் கூட சொல்றாங்க, என்ன உங்களுக்கு திமுக செஞ்சிச்சு, எதுக்கு திமுகவுக்கு நீங்க இவ்வளவு சொம்படிக்கிறீங்கன்னு பல பேர் என்கிட்ட கேட்கிறாங்க.
ம் ம்
இப்ப அதனுடைய தாக்கமா தான் இப்ப வெவ்வேறு அரசியல் கட்சியில இருந்து எனக்கு தூதுகள்லாம் வரத்தான் செய்யுது.
ம்
ஆனாலும் நான் வந்து எடுத்த கொள்கையில ஒரே முடிவா தான் இருக்கேன்.
ம்.
அதனால நான் வந்து
எங்க திருமாவளவன் தொடர் மாதிரி
திருமாவளவனுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்கு. திருமாவளவன் வந்து ஆதாயத்தோட இருக்காரு.
இல்லைங்க, அவரு என்னது
திருமாவளவன் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில ஆதாயத்தோட இருக்காரு.
ஆதாயத்தோட இருக்கிறாரு, நீங்க ஆதாயம் இல்லாம இருக்கிறீங்க.
ஆமா ஆமா. நான் ஆதாயம் இல்லாம நான் தொண்டனா தொண்டனா தொண்டனுக்கும் தொண்டனா நாங்க இருக்கேன்.
ம் ம் ம்
புரிஞ்சுக்கோங்க. அவருக்கும் எனக்கு டேய் அப்பா ஏணி வச்சாலும் எட்டாது.
ம் ம்.
சரிங்களா? இதே திருமாவளவன் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தபோது நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க போது நாம ரெண்டு பேரும் ரெட்டக்குழல் துப்பாக்கி போட செயல்படுவோம் நைனா அப்படின்னு சொன்னாரு.
எப்ப அது?
அது வந்து 99 99ல.
ம் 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 ம்.
சரிங்களா? அதனால இதெல்லாம் வந்து அண்ணாச்சி நான் என்ன சொல்றேன், அரசியல்ங்கிறது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். காலம்தான் இது எல்லாமே கணிக்குது. நம்ம கையில எதுவும் இல்லை. நம்ம உழைப்பை போடணும், அது கொண்டுட்டு போய் சேர்க்கும். நான் திருமாவை வந்து எல்லாரும் வந்து சொல்ற மாதிரி திருமாவை நான் அப்படி பார்க்கல. அந்த காலத்து திருமாவை எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கஷ்டப்படக்கூடிய வாழ்வாதாரத்துக்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு கீத்து கொட்டைகளை போட்டு அங்கே போய் சாயந்தர நேரங்களில் ஆஃபீஸ் முடிஞ்சு சாயந்தர நேரங்களில் போய் அந்த மதுரை அண்ணா நகரில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அங்கே வந்து பண்ணார். அந்த பசங்கள்லாம் என் கூட தான் இருந்தாங்க. அவங்கெல்லாம் காவஞ்சர்னு சொல்லக்கூடிய கார்பரேஷனில் காவஞ்சர் வேலை பார்த்தவங்க. அந்த தெலுங்குங்கிறதுனால என் கூட இருந்தாங்க. அப்போ தான் இவர் அங்கே வந்து பந்தல் போட்டு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி கற்று தரேன்னு சொன்னோடனே என்கிட்ட வந்து சொன்னாங்க. சொன்ன உடனே என்னப்பா நல்ல காரியம் தானேப்பா, எதுக்குப்பா அவர் சொல்லிப்பா எடுக்கட்டும்ப்பா அப்படின்னு. அப்போ நானே போய் பார்த்தேன். அங்கே அந்த கீழே போட்டு பந்தல் போட்டு அங்கே ஆற்றுக்குள்ளேருந்து ஒரு ரெண்டு பேரை விட்டு மணல் அள்ளி, ஆற்றுக்காரர் தான் அது, மணல் அள்ளி அதெல்லாம் போட்டு பிள்ளைகளை உட்காத்தி வச்சு சொல்லி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தார். இது திருமாவளவன் அதுதான் ஆரம்பம், அதுதான் ஃபர்ஸ்ட்.
சார் திருமாவளவன் தோழர். ம். அருந்ததி மக்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தார்,
திருமாவளவன் முத முத கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கல, அப்போ இயக்கமா முதல் இயக்கமே அதுதான்.
இயக்கமா இருக்கிறார். ம்
எங்க மதுரை அண்ணா நகர்ல அந்த மக்களுக்காக அங்கதான் முத முத அந்த காவஞ்சர்ஸ் மக்களுக்காக அருந்ததிய மக்களுக்காக அங்க ஒரு ஷெட்டை போட்டு டியூஷன் சென்டர் தான் ஆரம்பிக்கிறார்.
ம் ம்
அதுல இருந்து தான் அதுக்கப்புறம் திரும்ப வந்து இதே மாதிரி எங்கெங்க பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்கங்க கல்வியை கற்றுக் கொடுக்கறதுக்கு சில அந்த மதுரை மாவட்டத்துல பல இடங்கள்ல பண்ணாரு.
ம் ம்
அதுவும் நான் எனக்கு அதாவது நான் போய் அவர்கிட்ட நேரடியாக அப்ப எல்லாம் பழக்கம் இல்லை, சந்திச்சது இல்லை.
ம்
ஆனா தகவல் எனக்கு வந்துடும்.
ம்
ஏன்னா அங்க இருக்க அந்த அருந்ததிய மக்கள் எல்லாம் என்கிட்ட நல்லது கெட்டதுக்கு என்கிட்ட வருவாங்க. ரெண்டாவது நான் அப்போ வந்து நான் மெடிக்கல் எம்ப்ளாயிஸ் யூனியன் பிரசிடென்டா இருந்தேன்.
ம்
அப்போ இந்த மெடிக்கல் எம்ப்ளாயிஸ் இருந்தா இவங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குற அந்த காமஞ்சர்ஸ் மக்களுக்கும் நான் சேர்த்து தான் இருந்தேன். அப்போ இவங்க எல்லாம் வந்து எம்ஜிஆர் பீரியட்ல வந்து எங்களுக்கு இந்த இலவச பட்டா வேணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
போராடிக்கிட்டு இருக்கும்போது இவங்களை வந்து கபீர் நகர்னு ஒன்று, அப்ப கபீருங்கிறவர் தான் டீனா இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, அங்க வந்து சக்கிமங்கலத்துல இடம் ஒதுக்கீடு பண்ணாரு.
ம்.
இந்த மக்கள்லாம் வந்து மில்க் ப்ராஜெக்ட் ஒன்று இருக்கு, ஆஸ்பத்திரில இருந்து சும்மா ஒரு ஒரு ஃபர்லாங்கு 2 ஃபர்லாங்கில் இருக்கு. அந்த மில்க் ப்ராஜெக்ட்ல கொஞ்சம் இடம் காலி இருக்குல்ல, அதுல கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நான் பல கூட்டங்களை போட்டு உங்கள்கிட்ட சொல்லி, இது வந்து டவுனுக்கு நடுவில் இருக்கியா, இந்த இடம் வந்து வேல்யூபிள் பிளேஸு நமக்கு, அது நாளைக்கு அது முன்னேறிடும், அதனால கவலைப்படாதீங்க.
ம். ம்.
அதனால அங்கே நமக்கு வந்து 3 சென்ட் இடம் கொடுக்குறாங்க, வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னா தாராளமாக நம்ம அங்கே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அதுக்கு பேரே கபீர் நகர்னு பேரை வச்சு அங்கே ஒரு 4 தெருவை ஃபார்ம் பண்ணி அந்த மக்களுக்கெல்லாம் அங்கே குடியமர்த்தினேன்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த டாக்டர்ஸ் அவங்கவங்கெல்லாம் வந்து என்கிட்ட எங்களுக்கும் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னாங்க.
ம். ம்.
அப்போ தான் இந்த தாசில்தார் நகர்னு ஒரு ஏரியாவில் ஒரு 18 ஏக்கராவை வாங்கி என் பேருக்கே வாங்கினேன்.
ம். ம்.
வாங்கி அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பணம் கொடுக்காமலே கிரவுண்டு 1500 ரூபாய் எமர்ஜென்சி பீரியடு 1500 ரூபாய்க்கு பத்திரம் பதிஞ்சு கொடுத்துட்டு அவங்க என்ன என்னைக்கு கொடுக்குறானுங்களோ சம்பளம் வாங்கி 500 1000 கொடுத்து கடன் அடைச்சானுங்க.
ம். ம்.
இந்த மாதிரி எல்லாம் நிறைய டாக்டர்ஸு, கிளார்க்கு, அவங்க இது மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் கொடுத்தேன். பட் அவங்க எல்லாம் வந்து நல்ல விலைக்கு பாதி பேர் வித்துட்டு போயிட்டான், ஒரு பாதி பேர் வீடு கட்டி இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு என் பேரை சொல்லிட்டு தான் அங்க இருக்காங்க. அது மாதிரி
திருமாவளவனுக்கும் உங்களுக்கும் இவ்வளவு தொடர்பு இருந்திருக்குது.
ஆமா நாச்சி.
ம். ம்.
திரும்ப அதுக்கப்புறம் திருமா வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் எனக்கு தெரியும்.
ம்.
அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, சாப்பாடுக்கு கூட வழி இல்லாம, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சில நேரங்களில் மேடை பேசுவாரு.
ம்.
அவன் கூட்டிட்டு போறவன் காசும் தரமாட்டான், ஒன்றும் தரமாட்டான். அவங்க ஆள் அவன் என்ன இருக்கும் அந்த மக்கள்கிட்ட, அவங்க சாப்பாடாவது கொடுத்துருக்கலாம்.
ம். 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 ம்.
இவர் அதுவும் கௌரவம் பார்ப்பாரு.
ம்.
கௌரவம் என்ன, எதுக்கு அவங்களுக்கு சிரமம் தரணும் அப்படின்னு நினைக்கிற டைப்பு.
ம்.
அதோட பட்டினியா வீட்டுக்கு வர்றது, இல்லைன்னா அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு காப்படி அரிசி அரை காப்படி அரிசி இருந்தா அந்த அரிசியை போட்டு ஒரு கஞ்சி தண்ணியமா வச்சு குடிச்சிட்டு படுப்பாரு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் வந்தவர் தான்.
ம்.
இன்னைக்கு இவங்க நினைக்கிற மாதிரி திரும்ப வந்து அப்படி ஒரு இது கிடையாது.
ம்.
அவர் கஷ்டப்பட்டு வந்தாரு, அதனால கஷ்டப்பட்ட மக்களை அவர் திரும்பி பார்க்கிறாரு.
ம்.
திரும்பி பார்க்கறதுனால இது ரொம்ப பேருக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது அவரை.
ம்.
அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ம்.
ஆனா அதை வந்து அவருக்கு வந்து என்னன்னா, இப்போ விடுதலை சிறுத்தைகள்ங்கிற பேர் வந்து அன்னைக்கு வந்து அவர் தான் வச்சாரு.
ம்.
அன்றைக்கு வந்து இப்ப இவரை வச்சு தான், பிரபாகரனை வச்சு தான் அவர் கட்சியில ஆரம்பத்துல பிரபாகரன் தான் வச்சாரு.
ம்.
புலி இதெல்லாம் கூட தான் போட்டாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
புலியெல்லாம் அவர் தான் போட்டாரு, எல்லாம் பண்ணாரு.
ம்.
அதுக்கப்புறம் தடை உத்தரவு போட்டாங்க. அங்க பாத்தீங்கன்னா மதுரை ஹாஸ்பிட்டல்ல அந்த காம்பவுண்ட் வால் ஃபுல்லா இருக்கும் அந்த இது, அந்த புலி சின்னத்தை போட்டு அந்த வாழை போட்டு எல்லாம் எழுதியிருப்பானுங்க.
ம். ம். நான் நல்லதுங்க அண்ணாச்சி. இப்போ இவ்வளோ விஷயம் நெருக்கத்தை சொல்றீங்க. திருமாவளவனுக்கும் எனக்கும் எவ்வளோ தொடர்பு இருந்தது. இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறார், இங்க இருக்கிறார். பட் இருந்தாலும் நீங்க விசுவாசமா இருக்கீங்க. அவர் வந்து வேற நோக்கத்துக்கு ஆதாயத்துக்காக நிற்கிறாருன்ட்டீங்க. ம்
நான் கட்சியில விசுவாசத்துக்காக இருக்கேன். அவர் ஒரு கட்சி, நான் அப்ப கட்சி வச்சேன், நான் கட்சியை வந்து இணைச்சிட்டேன். ஸோ அதனால எனக்கு வந்து வேற ஆதாயம்னா நான் கட்சியில சீட்டோ அதுவோ நான் கிளைம் பண்ணல.
ம்
நான் இந்த மாதிரி வேணும்னு சொல்லி நான் சேரல. ஆனா நான் ஒரே ஒரு கோரிக்கை வச்சு தான் நாங்க இணைஞ்சேன்.
ம்
அதை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்கிட்ட அந்த கோரிக்கை கொடுத்தேன். அதுக்கப்புறம் நம்ம இப்ப இருக்க முதலமைச்சர்கிட்டையும் அந்த இதை கொடுத்தேன். அவரும் நல்ல ஐடியா தான் பண்ணுவோம்னாங்க.
ம்
ஏதோ சில காரணங்களால அவங்களால பண்ண இயலலை.
ம்
அதை நம்ம பெருசுபடுத்திக்க வேண்டாம். ஒரு அரசியல் கட்சியை வழி நடத்துறது அவ்வளவு ஈஸி இல்லை.
ம் ம்
ரெண்டாவது, நான் இப்போ சேர்ந்து கொஞ்ச காலத்திலேயே வந்து தேர்தல் முடிஞ்சது, அந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சோம்.
ம்
அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகி அவரும் தலைவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். அதுக்கப்புறம் செயல் தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தலைவராக மாற்ற வேண்டியது இருந்தது. பொறுப்புகள்லாம் எடுக்க வேண்டிய பல்வேறு பிரச்சனைகள் அவங்க கட்சியில் நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப 2001 தேர்தலை சந்திக்க வேண்டிய, கொரோனா வந்துச்சு, 2001 தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டான சூழ்நிலையில் ஏதோ மக்கள் வந்து மனசு மாறி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து நம்மளை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட நேரம் இல்லாமல் இரவு பகல் பாராது இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் பண்ணி ரிவ்யூ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம்
இது மாதிரி எல்லாம் வந்து ஒரு முதலமைச்சர் போகிறதுங்கிறது இதுதான் முதல் முறை, சரிங்களா?
ம்
அது மாதிரி பண்ணுறாங்க. இதை மக்களுடைய சேவையே மகேசன் சேவைன்னு எங்களுடைய பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதை எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை கடைபிடிக்கிறாரு.
ம்.
மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற நோக்கத்தில் செய்கிறாங்க. அதை சில அரசியல்கள், சில ஊடகங்கள், அதுலேயும் எக்ஸ்பெஷலி உங்களை மாதிரி ஊடகங்கள்லாம் வந்து எங்களை தவறாக சித்தரிக்கிறீங்க. எவ்வளோ காலத்துக்கு தான் உங்களாலையும் பேசாமல் இருக்க முடியும்?
அப்படிலாம் இல்லைன்னாச்சி. நான் என்ன இப்போ நீங்கள் தான் பேசுனீங்க வந்து முதன் முதலாக முதலமைச்சர் இப்போ வந்து வெளியே கிளம்பி நகர்வலம் போயிருக்கிறாருன்னு. நடிகர் விஜய் வந்துட்டாரு, ஓட்டெல்லாம் கலைஞரும் கூட்டம் கூட்டமாக அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படின்றதுக்கு பயந்து போய் தான் இன்னைக்கு தொகுதி தொகுதியாக போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பேசுறாங்கல்ல, அதை சொல்ல வரேன் நான்.
ம்.
நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
விஜயுடைய ரசிகர்கள் வந்து ரசிகர் மன்றத்துல அப்படியே தொண்டர்களை மாத்தினாலும் கூட என்ன மிஞ்சி போனா என்ன ஒரு 50,000 வருவாங்களா?
ம்
அவருடைய ரசிகர்கள் 50 லட்சம் வருமா?
ம் ம்
அவ்வளவுதானே. ரசிகர்கள் எடுத்துக்கிட்டா மொத்தத்துக்கு ஒரு 50 லட்சம் ஆணும் பெண்ணும் இருக்கலாம்.
ம். ரசிகர்கள்ன்றப்ப எல்லா கட்சியிலேருந்து இருப்பாங்க.
அதான் சொல்றேன், எல்லா கட்சியில இருந்து இருப்பாங்க.
ம் ம்
அப்ப அந்தந்த கட்சிக்கு தானே அவங்க வாக்களிப்பாங்க.
ம்
அவர் விஜய், அதாவது வனச்சி ஒரு விஷயம் என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னாரு, விஜய் வந்து ஜெயிப்பாரு எல்லா வழியும் இல்லையும் அப்படின்னாரு.
ம் ம்
ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு.
ம்
ஜெயலலிதா மாதிரி ஆக்ட் பண்றாரு அவரு.
ம் ஆக்ட் பண்றாரு.
ஜெயலலிதா மாதிரி ஆக்ட் பண்றாரு.
ம்
யாரையும் சரியா அவர் சந்திக்கிறது இல்லை.
ம்
அவர் ஒப்பாரியில மேல இருந்துக்கிட்டு அவர் மக்களை பார்க்குறாரு.
ம் ம்
அவர் கீழே இறங்கி மக்களோட மக்களா வரல.
ம்
எப்போ ஒருத்தன் மக்களை சந்திக்காம மக்களோட மக்களா இல்லாம இருக்கானோ அதை அது அந்த பிம்பம் வரையறுக்கப்பட்டா அந்த பிம்பத்தை நம்பி தான் மக்கள் வாக்களிப்பான்.
ம் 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 ம்
அவர் அந்த பிம்பத்தை கடைப்பிடிக்கிறாரு, அதனால ஜெயிப்பாருன்னு யார் சொல்றா?
ம்
ஒரு பெரிய அரசியல் தலைவர் என்கிட்ட சொல்றாரு.
ம்
ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னா அவரு.
ம்
நான் தான் சொன்னேன் ஜெயலலிதா.
அதான் அந்த விஜய் இப்ப அந்த அளவுக்கு வந்துட்டாரு, ஒரு ஜெயலலிதா மாதிரி வந்துட்டு இருப்பாரு.
ஆமா
அந்த அந்த பயத்துல இப்ப திமுக தலைவர் வந்து உலா போறாருன்னு எடுத்துக்கலாமா?
அண்ணாச்சி, உலா போறதுக்கு இது என்ன மன்னர் ஆட்சி காலமா? உலா போறது அங்க போறது இதெல்லாம் அண்ணாச்சி மக்களுக்கு.
ம் மக்கள் குறைகளை கேட்ப செல்வதை பத்தி அவர் சொல்றாங்க, அதனால நான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
அண்ணாச்சி எதை சொன்னாலும் என்ன, அவர் போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, மக்களுடைய குறைகளை கேட்கிறாரு, முடிஞ்ச அளவுக்கு குறைகளை செய்யலாம். இப்ப குறையில்லாத வாழ்க்கை ஒரு குடும்பத்துல நம்மளால வாழ இயலுதா? நம்ம பிள்ளைகளுக்கு குறையில்லாத வாழ்க்கையை நம்மளால கொடுக்க இயலுதா?
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கவர் நாட்டில் இருக்க மக்களுடைய அனைத்து மக்களுடைய குறைகளை அவரால் தீர்க்க இயலுமா? அந்த அளவுக்கு வருவாய் நம்ம நாட்டுல கிடையாது. வருவாய் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு இங்க.
ம்
எல்லாரும் சொல்றாங்க, என்கிட்ட சொல்றது எல்லாமே டாஸ்மாக மூடணும் மூடணும் தான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்
ஆனா டாஸ்மாக மூடுனா இன்னைக்கு அரசாங்கத்து கஜானா காலி, யாருக்கும் சம்பளம் போட இயலாது, பணம் இல்லை.
ம் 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 இப்படி சொல்றது கொஞ்சம் அசிங்கமா இல்லை நமக்கு?
ஒன்றிய அரசு வந்து அசிங்கமெல்லாம் இல்லை, ஏன்னா ஒன்று அசிங்கம் இல்லை, பெருமையும் இல்லை, சிரமத்துல தான் சொல்றேன்.
அசிங்கம் இல்லை இல்லை பெருமை இல்லை. ஓ ம்
ஒன்றிய அரசு வந்து ஜிடிபி 1.9 தான் கொடுக்குது, 1 ரூபாய் 9 பைசா தான் கொடுக்குது.
ம் ஏன் வேற திட்டங்களை கொண்டு வா, மாற்று திட்டம் நிறைய இருக்குது.
மாற்று திட்டங்களை உங்க தலைவர் சொல்ற
வசூலிக்கப்படாத சொத்து வரியிலேருந்து ஏகப்பட்ட வரி வரைக்கும் நிறைய இருக்கு. அதுவே பல ஆயிரம் கோடி இருக்குது.
அதை சொல்லுங்களேன், என்னன்னு சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு ஏஜி ஆடிட்டிங் அக்கௌண்ட் எடுத்துட்டு பாருங்க, எவ்வளோ திட்டங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயம் வெளியே வராமல் இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வேற மாதிரி மாற்றுங்க, வேற திட்டங்களை நீங்கள் நடைமுறை கொண்டு வாங்க.
அண்ணாச்சி இங்க பாருங்க,
டாஸ்மார்க்கில் பாதிக்கு பாதி உங்களுக்கு போகுது, கடை நடத்துறவங்களுக்கு போகுது, கரெக்டா? உற்பத்தி சாலைக்கு போகுது. உற்பத்தி பண்றவங்க யாரு?
உற்பத்தி
இல்லை யார் அவங்க?
அண்ணாச்சி இதான் தவறா பேசுறீங்க, எல்லாரும் தப்பு தப்பா பேசுறீங்க, தப்பு தாளங்கள் போடுறீங்க.
ம் ம்
அதாவது மது உற்பத்தி ஆலைகள் யாரு வேணாலும் இருக்கட்டும், மது உற்பத்தி பண்ணும்போது அவங்க வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டி கட்டுறாங்க.
ம் ம்
டியூட்டி கட்டி அதுக்கப்புறம் தான் அவங்க ரிலீஸ் பண்றாங்க.
அதெல்லாம் கரெக்டு.
அது ரிலீஸ் பண்ணும்போது ஒரு ஒண்ணு வேண்டாம், ஒரு பாட்டில் வந்து ஒரு 24 அவுன்ஸா, 24 அவுன்ஸ் பெரிய பாட்டில்னு ஒன்று வச்சுக்கோங்க.
ம்
அதனுடைய விலை வந்து 500 ரூபாய் நிர்ணயம் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு வந்து அவங்க எவ்வளவு டேக்ஸ் கட்டுறாங்கன்னா பாதிக்கு பாதி டேக்ஸ் போகுது.
ம்
250 ரூபா டேக்ஸ் போகுது, 250 ரூபா தான் வந்து இவங்களுக்கு கம்பெனி போகுது.
ம்
அதுக்கப்புறம் அதுல Tamil Nadu கவர்மெண்ட்டுடைய வரியா வந்து ஏறக்குறைய அதுல வந்து ஒரு 150 ரூபா போயிடுது. அந்த கம்பெனிக்கு போறது 100 ரூபாய் தான் போகும்.
நஷ்டத்துல வந்து கம்பெனி நடத்தின்னு இருக்கிறாங்க உங்க ஆளுங்க.
நட்டத்துல நடத்தல, 100 ரூபாய் கொடுத்தாலும் அவங்களுக்கு அது லாபகரமா தான் இருக்கு.
ம் ம்
ஏன்னா இப்போ அண்ணாச்சி, நீங்க எல்லாருமே திமுக அரசு தான் பழி போடுறீங்க.
ம்.